அனைவருக்கும் வணக்கம். ஓம் வக்ர துண்டாய ஹீம் சுவாக. இறைவனின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் முழுமையாக கிடைப்பதாக நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த பதிவில் நாம் தை அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். வருஷத்துலேயே மூணு அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அதில் புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அதுலேயும் தை அமாவாசை இன்னும் விசேஷமானதுங்க. வழக்கமாக பௌர்ணமினா குலதெய்வ வழிபாடும் அமாவாசைனா முன்னோர்களுக்கான வழிபாடுன்றது தாங்க நம்மளோட ஐதீகம். அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கள், அதாவது நம்மளோட முன்னோர்களை நாம் வழிபாடு செய்கிறது மூலமாக அவங்களுக்கான ஆசீர்வாதம், அவங்களோட முழுமையான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்ன்றது தாங்க ஐதீகம். எந்த ஒரு கடனுமே பிரச்சனை தானங்க. கடனை அடைக்கலைன்னா என்ன மேம் கடன்னு சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா? மூத்தோர்களை வழிபடாமல் நீங்கள் வைக்கிறதுமே மூத்தோர்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய கடனாக தாங்க அது அமையும். அதனால அப்பப்போ அதான வழிபாடுகளை நீங்கள் மூத்தோர்களுக்கு செஞ்சு முடிச்சிடணுங்க. அப்போ தான் உங்களோட மூத்தோர்களோட அனுகிரகங்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. இப்போ தை அமாவாசை அன்னைக்கு எப்படி முன்னோர்களை, அதாவது பித்ருக்களை வணங்குறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் காலையில் எழுந்ததும் சூரிய உதயத்துக்கு முன்னாடியா பின்னாடியான்னு சொல்லிட்டு நிறையா பேர் டவுட் கேட்குறீங்க. எப்பயுமே பித்ருக்கள் வழிபாடு மட்டும் சூரியன் உதயமானதுக்கு பின்னாடி தாங்க பண்ணணும். காலையில் எழுந்ததும் நல்லா குளிங்க. குளிச்சுட்டு நீராடி முடிச்சுட்டு பித்ருக்களுக்கு அன்னைக்கு கண்டிப்பாக கோலம் போடக்கூடாதுங்க. சில பேர் கேட்குறீங்க அமாவாசை அன்னைக்கு கோலம் போடலாமான்னு. கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாதுங்க. நீங்கள் காலையில் எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறமா எள்ளும் தண்ணியும் கலந்து உங்களோட முன்னோர்களோட பேரை மூணு தடவை சொல்லி அதில் இறைத்து விடணும். எள்ளும் தண்ணியும் இறைச்சி விடணுங்க மூணு தடவை உங்களோட முன்னோர்கள் பேரை சொல்லி. அதுக்கடுத்து தீபம் ஏற்றி வழிபடணுங்க. அதுக்கப்புறம் மதியம் வந்து தலைவாழை இலை போட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, சைவத்தில் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, அசைவம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது, சைவத்தில் அவங்களுக்கு பிடிச்ச எல்லா சமையலுமே நம்ம போட்டு படையலிடணுங்க. ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் படையல் போடணுங்க. படையல் போட்டு முடித்ததுக்கு அப்புறமா காகத்துக்கு அந்த படையலை போயிட்டு நீங்கள் சமர்ப்பிக்கணுங்க. நீங்கள் காகத்தை அழைச்சி அதை வந்து காகம் வந்து உடனே வந்து எடுத்துருச்சுன்னு சொன்னால் உங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு இருக்குங்க. உங்களோட படையலையும் உங்கள் முன்னோர்கள் உங்களோட வழிபாடுகளையும் ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகங்க. அதுக்கப்புறம் ஓகே, காகத்துக்கு க சாப்பாடு வச்சுட்டோம், இதோட முடிஞ்சிருச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. மாலை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஈவினிங்காக மறுபடியும் ஒரு ரெண்டு தீபம் ஏற்றி அவங்களோட ஃபோட்டோக்கு முன்னாடி நீங்கள் படையல் வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடியும் ரெண்டு தீபம் ஏற்றி மறுபடியும் வழிபடணுங்க. உங்களோட பித்ருக்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. கிரகங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. இல்லை இப்படி நாங்கள் முன்னோர்களை வழிபடலைன்னா என்ன நடக்கும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிரகங்களோட அருள் கிடைக்காதுங்க.
அப்படி கிடைக்காம இருக்கிறதுனால என்ன தீமைகள் உண்டாகும்னா, வீட்டில் அதிகமான கடன்கள் ஏற்படும். வீட்டில் ரொம்ப சண்டைகளும் சச்சரவுமாக இருக்கும். மன நிம்மதி இருக்காது. நீங்கள் எவ்வளவு தான் பணம் சம்பாரிச்சாலும் வீட்டில் ஒரு ரூபா கூட தங்காதுங்க. மன நிம்மதியும் கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. அதனால் முன்னோர்களோட வழிபாடுன்றது மிக மிக முக்கியமான ஒன்றுங்க. அம்மா அப்பா இல்லாதவங்க, கணவனை இழந்தவங்க, தாத்தா பாட்டி எல்லாருக்குமே நீங்கள் வந்துட்டு இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்யலாங்க. இல்லை எங்கள் வீட்டில் வந்துட்டு ஆ ஆண் வாரிசே கிடையாது, நாங்கள் மூணுமே பொம்பளை பிள்ளைங்க தான், தாய் தந்தையை நாங்கள் இழந்திருக்கோம், நாங்கள் பொம்பளை பிள்ளைங்க தான், நாங்கள் இதை செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாங்க. ஆனால் எள்ளும் தண்ணி மட்டும் நீங்கள் கண்டிப்பாக விடக்கூடாதுங்க. ஏன்னா அது ஆண்பளை பிள்ளைங்க மட்டும்தான் செய்யணும். பெண் பிள்ளைகள் அந்த ஒன்றை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எல்லாமே உங்களுக்கும் சேம் தாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாங்க. தை அமாவாசை அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் சமைச்சதோ இல்லை கடையில் கடையிலையோ ஒரு தயிர் சாதமோ புளி சாதமோ ஏதோ ஏதாவது ஒரு சாதத்தை வாங்கி ஒரு நாலு பேருக்கு நீங்கள் அன்னதானம் செய்கிறது மூலமாக உங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு ஏதாவது ஒரு சாப்பாடோ நீங்கள் செய்கிறது மூலமாக சனீஸ்வரனோட பகவானோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. தை அமாவாசை மாட்டுக்கு நீங்கள் அகத்திக்கீரை கொடுக்கறது மூலமாகவும் உங்களுக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைக்குங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆன்மீக வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே நம்ம போட்டுட்ருக்கோங்க. நீங்கள் ஆன்மீக பிரியராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சு பலன் அடையட்டும். நான் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.